ஜடாமுடி தரித்தவன் ஜகத்தினை படைத்தவன் அடிமுடி இல்லாதவன் அகந்தையை அழிப்பவன் கடல் மலை கொடுத்தவன் இடர்களை துடைப்பவன் மனம் நினைக்கும் நாயகன் மகா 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 சிவன் ஓம். மனத்தினில் இருப்பவன் மகாவிஷம் குடித்தவன் மறைதனில் வசிப்பவன் பகைமையை அழிப்பவன் உடுக்கையை வெடித்தவன் புலி உடை தரித்தவன் பிறை நிலா அணிந்தவன் மகா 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 சிவன் ஓம். அகம்தனில் அகந்தையை அழித்திடும் மகாசிவன் அறம்தனை மனத்தினில் விதைத்திடும் மகாசிவன் நலம் தரும் சுடர் என ஒளி தரும் மகாசிவன் நினைத்ததை நடத்திடும் மகா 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 சிவன் ஓம். நரிதனை பரியென உணர்த்திய மகாசிவன் அரைகிழ வந்திக்கு மணல்தனை சுமந்தவன் பிரம்படிதனை பெற்று அருளிய மகாசிவன் பிறவியின் வினைதனை அழிப்பவன் மகாசிவன் ஓம். இறைவனின் கழல் துணை இணை இல்லா அருள் துணை மனம்தனில் சிவன் துணை மறைந்திடும் எதிர்வினை கணம் கணம் தினம் தினம் அவன் கழல் நினை நினை அளவில்லா அருள் தரும் மகா மகா சிவன் துணை ஓம். இடர் வரும் மனத்தினில் இறைபொருள் சிவம் துணை எதிர்வரும் கைதனில் இணை இல்லா அருள் துணை கடன்படும் பிறப்பினில் நடம் இடும் கழல் துணை உயிர் விடும் கணம் தனில் மகா மகா சிவன் துணை ஓம்.